பேனான்னு எடுக்கிறதுக்கு இல்ல. எதுக்கு பேனா? பேனா உனக்கு எதுக்கு? இந்தா எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ. எஸ்கேப் ஆயிட்டானே. கிராட்டிடியூட் எழுத விட மாட்டாங்கிறானுங்க. டேய் ஐயோ, இதே வேலையா சுத்துறான். குடுறா பேனான்னு இவன் முன்னாடி எடுக்கிறது இல்ல. பேனா திருடா, பேனா திருடா, குடுறா. என் பேனாடா, என் பேனா. நீ எவ்வளோ வேற திங்ஸ் எடுத்து விளையாடு. கிராட்டிடியூட் எழுதணும் சரியா? டெய்லி யாரா இருந்தாலும் கிராட்டிடியூட் எழுதுறது ரொம்ப நல்லது. திருட்டு நாயே. போட்டு வச்சிடலாம் பேனாவை. பேக்ல பே பூனையை பிடிக்கிறதுக்கு நல்ல வழி. இந்த உள்ள போ, பேனா இருக்கு எடுத்துக்கோ போ. இரு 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 இரு. இந்தா பேனா இருக்கு பாரு, உள்ள போ போ. நல்லா உள்ள போய் பாருடா, போடா. ஆ வா. ஆ.